இவர் வந்து 2022 சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்தார். என்னுடைய 3 வழக்குகளை தள்ளுபடி பண்ணார் அவர். ஒன்று தமிழ்தாய் வாழ்த்து. தமிழ்தாய் வாழ்த்து நான் 2007 ஃபைல் பண்ணேன். ஃபைல் பண்ணோடனே நான் கொஞ்சம் லேட்டாக போனேன். எங்கள் வக்கீல் ரொம்ப கோவமாக கோர்ட்டுக்குள்ளேருந்து வந்தார். நான் ஒரு வேளை தள்ளுபடி பண்ணிட்டாங்க போலருக்குன்னு நினச்சிக்கிட்டு சரி சரி விடுங்க சார் அப்படின்ட்டு வந்துட்டோம். ஏன்னா எதற்காக நான் அந்த கேஸை போட்டோம்னா, ஜனகன மனகில் இந்து சிந்துங்கிற வார்த்தை வருது. சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு லாயர் வந்து 2005 போடுறாரு, இந்த மாதிரி சிந்துங்கிற வார்த்தை, சிந்துங்கிறது பாகிஸ்தான் போயிடுச்சு, அதனால் அந்த வார்த்தையை எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிச்சுன்னா, நீங்கள் ஒரு கவிஞருடைய வார்த்தைகளை பாடலை மாற்ற முடியாது, கவிதையை மாற்ற முடியாது, யாருக்கும் அந்த உரிமை கிடையாது, அது பாட்டில் இருக்கட்டும், நீ யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி 2005 ஒரு தீர்ப்பு கொடுக்குது. அதை சுட்டி காட்டி நாங்கள் 2007 ஃபைல் பண்ணுறோம். ஃபைல் பண்ணோன்னா என்ன நடந்ததுன்னு தெரியாது, வந்துட்டார் வெளியே. அப்புறமா அதுக்கப்புறம் திடீர்னு 2021லையோ 2லையோ எனக்கு பொள்ளாச்சியிலேருந்து ஒரு நண்பர் ஃபோன் பண்ணார். சார் நீங்கள் தானே அந்த கேஸ் போட்டீங்க சார், அது டீட்டெயிலாம் இருக்கா சார் அப்படின்னாரு. எல்லாம் இருக்குப்பா அப்படின்னேன். ஒன்றா அந்த கேஸ் கட்டெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி அவருக்கு அனுப்பிச்சி வச்சேன். அனுப்பிச்சி வச்சோன்னே அதுக்கிட்ட இவர்கிட்ட விசாரணைக்கு வருது. இவர் என்ன சொல்கிறாரு, எங்கள் வக்கீல் ஐயா சாமின்னு ஒரு வக்கீல் என்ன பண்ணிட்டாரு, கம்முன்னு இருந்துட்டார். அப்போ ஆன்லைனில் தான் விசாரித்தாங்கன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணிட்டாரு, இந்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை பற்றி இவர்கிட்ட சொல்லாமல் விட்டுட்டார். உடனே இவர் அந்த அந்த பாட்டை மாற்றுறது 1970 நீ 30 வருஷமாக என்ன பண்ணிக்கிட்டு இருந்த, அதெல்லாம் முடியாது போ, தள்ளுபடி பண்ணிட்டார். உடனே தமிழ் தாய் வாழ்த்து தள்ளுபடி பண்ணிட்டாரு. ஒரே பரபரப்பாக எல்லா பேப்பரில் எல்லா டிவி தமிழ் தாய் வாழ்த்து தள்ளுபடி தள்ளுபடின்னு வந்தது. அது ஒன்றா அதை தள்ளுபடி பண்ணிட்டார். இந்த அந்த இந்த அந்த நீதிபதி நீதி பாவின்னு கூட சொல்லலாம் வேணாம். அப்புறம் இந்த பிரதம மந்திரி வீட்டு வசதி திட்டத்தில் நாகக்குடையானுங்கிற கிராமம் வேதாரண்யம் பக்கத்தில் 114 பயனாளிகள், அதில் 40 பயனாளிகளுக்கு புருஷன் பேர் கிடையாது, அப்பன் பேர் கிடையாது, வீடே கட்டலை அப்படிங்கிறது அங்கேருந்து தகவல். அதை வச்சு தான் நான் போடுறேன். விஜிலன்ஸில் புகார் பண்ணேன். விஜிலன்ஸில் புகார் பண்ணோடனே வந்து விசாரித்தாங்க. ஆமாம் சார், எப்படி சார் இது அப்படிலாம் சொல்லிவிட்டு எந்த டிபார்ட்மெண்ட் ஃப்ராடு பண்ணிச்சோ ஊரக வளர்ச்சித்துறைக்கு விஜிலன்ஸ் வந்து அனுப்பி வைக்கிறாங்க. தபால் ஆஃபீஸ் தான் இப்போல்லாம் சுப்ரீம் கோர்ட்டு, விஜிலன்ஸு, சிபிஐலாம் தபால் ஆஃபீஸ் ஆகி போச்சு, என்ன பண்ணுறது? அதுக்காக நான் கேட்டேன். உடனே அந்த கேஸை தள்ளுபடி பண்ணிட்டார். நீ என்ன மொட்டை பெட்டிஷன்லாம் போடுறேன்னு. அப்புறம் கீழ்பாக் மென்டல் ஹாஸ்பிட்டலில் கக்கனுடைய பையன் இருக்கிறாரு. அந்த சம்மந்தமாக ஒன்று யாரோ ஒரு சினிமா டைரக்டர் வந்து அங்கே போயிருக்காரு, நிறைய பேர் குணமடைஞ்சிட்டாங்க, ஆனாலும் அவங்கள அங்கே வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு விட்டார். வாட்ஸ்அப்லலாம் பரபரப்பாக வந்தது. நான் உடனே அந்த கீழ்பாக் மென்டல் ஹாஸ்பிட்டல் டைரக்டருக்கு கேட்டேன், இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாரு சினிமா டைரக்டரு, இது உண்மையாக இருந்ததுன்னா நீங்கள் உங்கள் நிர்வாகத்தை சரி பண்ணுங்கள், இது பொய்யா இருந்ததுன்னா அந்த டைரக்டர் மேலே நடவடிக்கை எடுங்க அப்படின்னேன். அந்த டைரக்டர் சாரி அந்த சினிமா டைரக்டர் மேலே. அதுக்கப்புறம் அவர் என்ன, அவர் பெரிய தலைவர் என்ன பண்ணார், அவருக்கு அடுத்த தலைவருக்கு பிடிச்சி அனுப்பிச்சார், பதிலே காணோம். அந்த வழக்கையும் சேர்த்து போட்டால் அதையும் தள்ளுபடி பண்ணிட்டார். தள்ளுபடி பண்ணோடனே உடனே நம்ம நரேந்திர மோடி என்ன பண்ணிட்டார், வாங்க வாங்க கள்ளக்கடத்தல் ஃபாரின் எக்ஸ்சேஞ்செல்லாம் ரொம்ப ரொம்ப அநியாயமாக நடந்துக்கிட்டு இருக்குது, அதெல்லாம் தடுத்து நிறுத்துறதுக்கு உங்களை மாதிரி ஒரு உத்தமமான ஜட்ஜி தான் தேவை, அதனால் நீங்கள் வந்து தலைவராகிடுங்க அப்படின்னு அந்த தலைவரை தீர்ப்பாயத்துக்கு தலைவராக்கிட்டார். கள்ளக்கடத்தல் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ஃப்ராடு பண்ணுறதெல்லாம் தடுத்து நிறுத்துறதுக்கு இந்த வெண்ணா போயிருக்கான். தமிழ் தாய் வாழ்த்தை காலி பண்ணார்.
மென்டல் ஹாஸ்பிட்டல் கேஸை காலி பண்ணார், பிரதம மந்திரி வீட்டு வசதி திட்டத்தை. ஆனால் இந்த தமிழ் தாய் வாழ்த்து பேப்பரில் வந்தது, இந்த வீட்டு வசதி துறை மென்டல் ஹாஸ்பிட்டல் கேஸு வெளியே வரல, பத்திரிக்கையில் வர விட மாட்டாங்க. அதில் என்ன மர்மம் இருக்குன்னு தெரியல. இவருக்கு பெரிய பதவியை கொடுத்து உட்கார வச்சிருக்காங்க இந்த துறையை. ஜெய்ஹிந்த்.